astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு முழுவதும் என்னென்ன யோகங்கள் கிடைக்கும், என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கும், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப கடகராசிக்காரர்களுக்கு கோச்சார கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் குரு பகவான் லாபஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்கு பிறகு அவர் விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். குரு பகவானால உங்களுக்கு தொல்லைகள் இல்லை அப்படின்னு சொல்லலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. அதே போல கிட்டத்தட்ட பாருங்க, ஒரு ரெண்டு வருடத்துக்கு மேலாகவே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்தே பாருங்க உங்களுக்கு அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனி ஏழரை வருஷம் செய்யத்த அஷ்டம சனி ரெண்டரை வருஷத்துல செய்யுமா, அவ்வளவு கொடுமையான பலன்களை கொடுக்கும். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கு அஷ்டம சனியும் முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர இருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் கடகராசிக்காரர்களுக்கு. அதே போல கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல லட்சுமி ஸ்தானத்துல ராகு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு நிறைய பணவரவுகளை தடுத்து கொண்டே இருக்கிறார் ஒரு வருடத்திற்கு மேலாக. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ராகு பகவானும் ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலுக்கு பிறகு ராகு எட்டாம் இடத்துலையும் கேது ரெண்டாம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்வார்கள். இதுவும் பாருங்க உங்களுக்கு நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலுக்கு பிறகு. அப்ப கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு அதிர்ஷ்டமான ஆண்டாக கட்டாயம் விளங்கும். இப்ப கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து அஷ்டம சனி வந்ததுலேருந்தே பல போராட்டங்களை பல பிரச்சனைகளை பார்த்திருப்பீங்க. அதாவது அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் அவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும். என்னென்ன கஷ்டங்கள் இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி எட்டாம் இடத்துல இருக்கும்போது பாருங்க நிறைய பேருக்கு வேலை இழப்பு, டீ ப்ரொமோட் ஆகிறது, தேவையில்லாத இடமாற்றங்கள், சொந்த தொழில பிரச்சனை. அதே போல பாருங்க நிறைய பேருக்கு வந்து உத்தியோக இழப்பு, அதே போல வியாபாரத்துல நஷ்டம், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, வயிறு சார்ந்த பிரச்சனை, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கஷ்டப்பட்டிருப்பாங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலை, நிறைய பேருக்கு விபத்து, கண்டம், காயம், பேச்சினால பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, அதே போல பண நஷ்டம், தேவையில்லாத முதலீடு, வேலைக்கு தகுந்த கூலி இல்லை, இப்படி பல கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. முக்கியமா பாருங்க கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கருத்து வேறுபாடு இருந்திருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை சனி நேரடியாக பார்த்தார். கண்கள்ல நிறைய பேருக்கு பிரச்சனை, பணம் இன்னும் சொல்ல போனா பணப்புழக்கமே இல்லாத ஒரு நிலை இருந்திருக்கும் இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் கடகராசிக்காரர்களுக்கு. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு அப்புறம் பாருங்க அஷ்டம சனி முழுவதுமாக முடிகிறது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சுக்கு பிறகே பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு உறுதியா சொல்லலாம். சரி, இந்த அஷ்டம சனி முடிந்த பிறகு உங்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் பாருங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும்.
அதே போல பாருங்க, உங்க உத்தியோகத்தில் இருந்த கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். உத்தியோக உயர் பதவி கிடைக்கும். வாழ்க்கையில உயர்வுங்கிறது இருக்கும். சொந்த தொழில பிரகாசம் ஏற்படும். வியாபாரத்துல பெரிய ஒரு அதிர்ஷ்டங்கிறது இருக்கும். வெளிநாடு யோகம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். உடல் ரீதியா மன ரீதியா இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைச்சிருங்க. அந்த போராட்டங்கிறது குறைஞ்சிரும். பாருங்க, ரெண்டாம் இடத்தை சனி நேரடியாக பார்த்தார். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, கண்களில் பிரச்சனை, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சிருங்க கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு அதிர்ஷ்டமான ஆண்டாக விளங்கும். அப்ப இந்த அஷ்டம சனி பாருங்க பல பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்தது. இன்னும் சொல்ல போனா அஷ்டம சனி ஒரு உங்க குடும்பத்துல ஒரு பிள்ளைகளுக்கு நடந்தா அவங்க பேச்சே கேட்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா ஒரு படிக்கக்கூடிய டென்த்து பிளஸ் டூ படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் அஷ்டம சனி நடந்து கொண்டிருந்தவங்களுக்கு பாருங்க படிப்புல ஒரு நாட்டம் இருக்காது, மதிப்பெண் குறைவா வாங்கியிருப்பாங்க. அப்ப படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு மார்ச்சுக்கு அப்புறம் பாருங்க அதிக மதிப்பெண் வாங்கக்கூடிய யோகம் தரும். நல்ல ஒரு கோர்ஸ்ல சேர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படி பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு அப்புறம். அதே போல ராகு பகவான் பாருங்க கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலாக ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறார். தகப்பனாருக்கு பல கஷ்டங்கள், வெளிநாடு தடை. அதே போல ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகணும்னா கூட போக முடியாத சூழ்நிலை. அதே போல பண வரவுல தடை, பணப்புழக்கமே சுத்தமா இல்லைங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும் உங்களுக்கு. அந்த நிலையும் மாற இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலுக்கு பிறகு ராகு பகவான் எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார். அப்ப இனிமேல் பண வரவுங்கிறது இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலுக்கு பிறகு உங்களுக்கு பணப்புழக்கம் சிறப்பா இருக்கும். அப்ப பாருங்க, இந்த ராகுவாலையும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. அதே போல குரு பகவான் பாருங்க இப்ப தற்போது லாபஸ்தானத்துல இருக்கிறார். குருவால ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கடக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க யோகாதிபதி குரு பகவான் அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். மழை போல வந்தாலும் பனி போல உங்களுக்கு நீங்குமா குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பது. அதாவது உங்களுக்கு இந்த அஷ்டமசனுடைய தாக்கத்திலிருந்து உங்களை பாருங்க பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு வலிமையை கொடுக்கக்கூடியவர் பாருங்க இப்ப குரு பகவான் தான். இந்த குரு பகவான் பாருங்க உங்களுக்கு மே மாசம் வரையும் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப உங்களுக்கு இனிமேல் படிப்படியா உங்க அக்கௌண்ட்ல பண இருப்பு அதிகமாகும், சில கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா பதினோராம் இடம் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய இடம். அப்ப எல்லா கஷ்டத்திலிருந்தும் நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சில கஷ்டங்கள் உங்களுக்கு முடிந்து வாழ்க்கையில வளர்ச்சியை பார்க்க முடியும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாருங்க. மே மாசம் வரையும் உங்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறார். உங்களுக்குன்னு ஒரு வழி கிடைக்கும் பாருங்க. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்குன்னு ஒரு வழியை காட்டி கொடுப்பார்.
வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வை பெறுவதற்கு அவர் வந்து வழிகாட்டியாக இருப்பார் அப்படின்னு உறுதியா நம்பலாம். அப்ப குரு பகவானுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள், சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்குள்ள பிள்ளைகள் வழியில இருந்த அத்தனை கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வு கிடைக்குங்க. ஏன்னா குரு பகவான் எந்த இடத்திற்கு செல்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய சுபக்கிரகம் பாருங்க குரு பகவான் தான். ஜீவகாரகன் பாருங்க குரு பகவான், அவர் லாபஸ்தானத்துல இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு இருக்கின்ற கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். பண வரவுல அந்த தடைகள்லாம் நீங்கும். ஏன்னா இப்ப உங்களுக்கு சனி ராகெல்லாம் சாதகமான இடத்துல இல்லை. ஆனா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸ்டார்டிங்லேயே பாருங்க, உங்களுக்கு இந்த சனி ராகுவால இருக்கக்கூடிய தொல்லைகள்லாம் விலகும். அப்ப குரு பகவான் இனிமேல் உங்களுக்கு நிறைய நன்மைகளை அள்ளி கொடுக்க இருக்கிறார். குரு பகவானால நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு உறுதியா நம்பலாம். குரு பகவான் மே மாசத்துக்குள்ளேயே பாருங்க, ஏதாவது ஒரு வழியை காட்டாம இருக்க மாட்டார். வாழ்க்கையில ஒரு உயர்வுங்கிறது இல்லாம இருக்காது. உங்களுடைய கஷ்டத்துக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் எதை எதிர்நோக்கி காத்திருக்கீங்களோ அது கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்குள்ளேயே பாருங்க, உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். தீராத பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில என்ன குறை இருக்கிறதோ அந்த குறையெல்லாம் அகலுங்க. ஏன்னா லாபஸ்தானத்துல குரு இருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். மீண்டும் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு குரு வருவதற்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆகும். அப்ப இந்த காலகட்டங்கள் ஒரு மாற்றத்தை குரு பகவான் கட்டாயம் உங்களுக்கு கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில வளர்ச்சி ஏற்படுவதற்கு குரு சாதகமாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே குரு பகவான் பாருங்க விரயஸ்தானத்துக்கு போறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசத்துக்கு பிறகு விரயஸ்தானத்துக்கு போறார். விரயஸ்தானத்துக்கு போனாலும் கெடுபலன்களை கொடுக்க மாட்டார். ஏன்னா குரு மிகப்பெரிய சுபக்கிரகம். அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு செலவு ஸ்தானத்துக்கு போகும்போது சுப செலவுகள் நிறைய கொடுப்பார். அப்ப கடகராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்கு பிறகு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், போர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். இன்னும் சொல்ல போனா உங்களுடைய பிள்ளைகள் வழியில இருக்கக்கூடிய அத்தனை தடைகளும் விலகும். உங்களுடைய பிள்ளைகள் வெளிநாடு போய் படிக்கிறது, உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு நல்ல வாழ்க்கை அமையிறது, இது போன்ற ஒரு யோகத்தை கொடுக்கும். விரயஸ்தானத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பிள்ளைகள் வழியில இருந்த அத்தனை தடைகளும் விலகும். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் இருக்கும். விரயஸ்தானத்துக்கு போனாலும் பாருங்க, பிள்ளைகள் வழியில உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்படி பல யோகங்களை உங்களுக்கு கொடுக்க போறார். பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வந்த பிறகு கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சொத்து வகையில இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தூக்கம் இல்லாம அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும். இப்படி பல அதிர்ஷ்டங்களை குரு பகவான் விரயஸ்தானத்துக்கு வந்த பிறகும் பார்க்க முடியும். அப்ப கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் தான் ரொம்ப சப்போர்ட்டா இருக்கிறார். இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த அஷ்டம சனி விலகுவதே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு உறுதியா நம்பலாம். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு அதிர்ஷ்டகரமான ஆண்டு, வாழ்க்கையில ஒரு உயர்வான ஆண்டு அப்படின்னு உறுதியா நம்பலாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு அப்புறம்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.